நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
குருவருளும் திருவருளும் முன்னிட்டு நாம் தொடர்ந்து பதினான்கு சாத்திரத்திலே உண்மை விளக்கம் என்கின்ற நூலினை சிந்தித்து வருகின்றோம். மனவாசகமான திருவடிகளை சென்னிமிசை சூட்டி இப்பொழுது சென்ற வகுப்பிலே பதிமூன்றாவது செயலிலே நாக்கு மூக்காகியது எப்படி தன்மாத்திரையோடு தொடர்பு கொண்டு செயல்படுகிறது என்பதை பார்த்தோம். இப்பொழுது அதோடைய தொழிற்பொறி ஐந்து எப்படி தொழிற்படுகின்றது அதனை பார்க்க போகிறோம்.
துணைப்பொறி.
சரிங்களா?
தொழில்.
இனி இப்போதான் நம்ம போன வாட்டி பார்த்தது ஞானேந்திரியம். ஞானேந்திரியத்தை தான் மூணு வகுப்பில் பார்த்தோம், மூணு செய்யுளாக பார்த்தோம். இப்பொழுது கர்மேந்திரியம்னா என்ன பார்க்க போகிறோம். ம்
தொழிற்பொறி ஐந்து. கண்ணுதல் நூல் ஓதியிடும் கன்மேந்திரியங்கள் என்னும் வசன வசனாதிக்கு இடமாக நண்ணியிடம் வாக்கு பாதம் பாணி மன்னு குதம் உபத்தம் ஆ ஆக்கருதும் நாலும் அது.
ம் ம் கண்ணுதல் நூல் ஓதியிடும் கண்மேந்திரியங்கள் என்னும் வசனாதிக்கு சப்தாதி வசனாதி என்று ரெண்டு இருக்குது. சப்தாதி என்று சொன்னால் மெய்வாய் கண்மூக்கு செவி என்றும், வசனாதி என்று சொன்னால் அதிலிருந்து வரக்கூடிய அந்த வசனாதிகள்னா வாக்கு, பாணி, பாதம், பாயுரு, உபஸ்தம் என்று சொன்னோம். இங்க மண்ணு, குதம், குதம் குய்யம் என்று சொல்றோம். குய்யம்னா அதாவது நம்மளை சுக்கிலம், அதை சுரோனிதம் என்றும், அப்புறம் வந்து மலை, அதை கருவழி புறவழி என்று சொல்வார்கள். அதை மலம் கழிக்கிறதும் நம்மளுடைய விந்துகள் வெளி வெளிப்படுறதும் என்ன, அதை சுக்கிலம் சுரோனிதம் என்று சொல்வார்கள். ஆண்களுக்கு ஆண்கள் சுக்கிலம் என்றும் பெண்களுக்கு சுரோனிதம் என்றும் சொல்வார்கள். இதுதான் தமிழில் சொல்கிறது. சரிங்களா? இது இந்த அளவுக்கு ஞாபகம் வச்சுங்க. சரி, இப்போ இதுதான் என்ன செயற்கருவிகளை பார்க்க போகிறோம். ஆ தெளிவுரை. ம்
தெளிவுரை: நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமானால் அருளப்பட்ட சிவ ஆகமங்களில் கூறப்பட்டிருக்கிறபடி செயற்கருவிகள் ஆகிய கன்மேந்திரியங்கள் ஐந்து என கணக்கிடப்பட்டுள்ளன.
ம் ம்
அவை வருமாறு: வாக்கு, பாதம், பாணி, பாயுரு, உபத்தம் என்று முறையே கூறப்படும்.
ம்
வாய், கால், கை, எருவாய், கருவாய் என்பன ஆகும்.
சொன்னோமா? எருவாய்னா எது? நம்ம மலம் போடுறது, அதான் குதம் என்று சொல்கிறார். தமிழில் குதம் நல்ல வார்த்தை இருக்குது. நம்ம சொல்கிறோமா இல்லையா? இப்போல்லாம் போய்ட்டு இப்போ ஆஃபீஸ் டாக்டர்கிட்ட போய் டாக்டர் எனக்கு குதம் வலிக்குதுன்னு வச்சுக்க, என்ன சொல்கிறாரு டாக்டர்? முழிப்பானுங்களா இல்லையா?
முழிப்பாய்யா.
ஐயா எனக்கு ஒரே குதம். அவனுக்கு இங்கிலீஷ் தான் சொல்லணும். நம்ம சென்னை தமிழில் சொன்னாங்கன்னா என்ன ஆகுது? நம்ம ஆளுக்கு அதுதான் புரியுது, நம்மளுக்கு இது புரியுதா? சில பேர் அன்றைக்கி ஒரு என்ன பண்ணாரு, ஒருத்தர் தமிழே பேசுகிறவர். நான் எங்கள் ஐயாவோட படித்தேன், அவர் ஐயாவண்ட நான் படித்தேன், தமிழ் ஆகமும் படித்தேன்.
சோழிங்கநல்லூர் போய் படித்தேன் தமிழ் வகுப்பு. அது அப்போ யாக்கெல்லாம் படித்தோம். அவர் தமிழே பேசுவார்.
ஆ.
ஒரு வாட்டி ரூட்டு தெரில, என்ன இடம்ப்பா அது, நம்ம கேளம்பாக்கத்துக்கு அடுத்தது வந்து என்னவோ ஒரு
ஆனா
படூரா?
படூர் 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 தான் கேளம்பாக்கம் அடுத்தது.
படூரு.
அடுத்து அங்கே போகிறதுக்கு நான் என்ன பண்ணேன், ரூட்டு அங்கே ரொம்ப படூர் போயிட்டேன் நான்.
அ.
அங்கே ஒரு ஃப்ளாட்டில் வந்து எனக்கு கணபதி ஆகும் மறுநாள்.
அ.
அங்கே எனக்கு பயிற்சி முதல் நாள் வகுப்பு எனக்கு. நான் போகிறேன். அவர் தான் சொல்கிறாரு, ஃபோன் பண்ண தமிழே பேசணும். அவரு, ஐயா எப்படியா வரது, எங்கே இருக்கிறீர்கள் அப்படின்னாரு. என்னடா, நான் மெயின் ரோட்டிலே இருக்கிறேன்.
மெயின் வந்தாவே உனக்கு தமிழ் வரலையாங்க.
மெயின் ரோ அவர் அவர் சொல்லிட்டாரு. அப்பொழுது அந்த சாலையிலிருந்து வலது புறமாக திரும்பி அங்கே அருகாமையிலே தேநீர் அருந்தும் கடை இருக்கும்.
ஆ.
தேநீர் அருந்தும் கடையினுடைய
அட
ஆ.
வலது பக்கமாக திரும்பினீர்கள்னா நேராக வர வேண்டும்.
அ.
நேராக வந்தீங்க என்று சொன்னால் அங்கே ஆனால் அங்கே ஒரு பி பிளாக் எப்படி சொல்லணும், அங்கே அந்த பி என்கின்ற ஒரு பி தமிழ் சொல்ல முடியுமா என்ன, அது பி என்கின்ற ஒரு எனக்கே வரல, அவர் என்ன சொன்னார் எனக்கு பேர் அப்பார்ட்மெண்ட் தான் வருது நம்மளுக்கு. அங்கே ஒரு பிளாக், அது பி என்கின்ற ஒரு அது என்ன சொன்னாருமா, அந்த இடம் இருக்கும்.
அ. அ.
அங்கே வந்தீங்க என்றால் அதிலே பனிரெண்டாவது அதுக்கு விடுதியா, அது என்ன ஃப்ளோரா, தளத்திலே பதி பன்னிரெண்டாவது அப்படின்னு சொல்கிறாரு.
விடுது வீடு.
அ.
நீ நம்ம சரியாக மாட்டினோம், நம்ம இது எப்பட்றா இங்கே குப்பை கொட்ட போகிறோம். எனக்கு வேறு தமிழ் இவங்களும் இப்போ ஒருத்தர் போய் சொன்னார், மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ டாக்டர் கிட்ட போகிறேன் நான்.
தமிழ் அப்போ நம்ம தம்
நான் இப்போ எனக்கு அடிபட்டுருச்சு, நான் போகிறேன் சார், ஒரே ரத்தம் வருது சார், என்னென்னு பாருங்க.
அ.
நான் பார்ப்பான், நான் போய் உட்காந்து, மருத்துவரே நான் கீழே விழுந்து
ஆமா.
குருதி குருதி வருது.
குருதி ஒழிந்து கொண்டு இருக்கிறது, என்னை தயவு செய்து காப்பாற்று, இதை துடைத்து. அவன் நினைப்பான் கம்முன்னு மூடின்னு உட்காந்து. டக்குன்னு கோவமா இல்லையா, தமிழ் புரிய மாட்டேங்குது.
புரியுது.
நம்ம ஆள் அப்படி இருக்கிறாமா, அவன் தமிழ் என்ன தமிழ்ச்சான், நம்ம ஆள் சொல்கிறான் தமிழை பேசியா,
ஆனா
ஆமா.
உன்னை ஹிந்தியில ஏன் பேச, யோ இதுதான் ஏன் தமிழ் தெரிய மாட்டேங்குது. யாரு தெரிய சொல்லுங்க. இப்போ நம்ம ஆள் தம் இன்னும் சென்னையில் போனா, சென்னை இப்போ நம்ம தமிழாச்சும் பரவாயில்ல, சென்னையில் போனா டாக்டரா ரத்தம் ஒய்வுதே
ஆனா பேசினா என்ன பண்ணுறது?
ஆமா.
தமிழ் அவ்வளோ கொஞ்சுது, அது கொஞ்சம் கட்டியா அதை அதை நல்லா அவுத்தி புடி,
ஆமா.
அழுத்தி கிடையாது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது நம்ம அப்படி இந்த இப்போ இதுக்கு நம்ம தமிழ் புரியுமா?
உண்மதாய்யா.
அதனால அதுக்கு தான் பாருங்க இவர் சொல்கிறது இவ்வளோ கதை போகுது. நானும் சப்ஜெக்டை மாற்றக்கூடாதுன்னா ஊடுதான் நம்மளை என்ன பண்ண. சரி பத்து நிமிஷம் ஓட்டணுமே, ஒரு வகுப்பு பத்து நிமிஷம் சரியா மாட்டேங்கிறீங்க நம்மக்கிட்ட.
அது ஒண்ணு இருக்கியா ஜோக் விட்டாதான்
சரி நல்லது. இதோ பாருங்க, குதம். குதம்னா நம்மளுடைய மலம் கழிக்கிற வாயின்னு அர்த்தம்.
மலம் கழிக்கிறது இடம்.
அதுக்கு பேர் தான் குதம் என்று சொல்வது, மறந்துடக்கூடாது.
வாய்
அதான் குதம் இரண்டும் இந்த இந்த கந்த சஷ்டி கேட்டிங்கன்னா அந்த வரி வரும். ப குதங்கள் இரண்டும் செவ்வேல் காக்க. தமிழில் ஆனால் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த தமிழில் வரும்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமாய்யா.
வருது வருது வருது.
ஆமா வரும்.
குதம்னா அந்த இதை ஒருத்தன் ஃபஸ்ட்டு அதை ஒருத்தன் யூடியூப்ல வந்து பேசுகிறான், அறிவு கெட்ட நாய்ங்க.
அ, ஆ வருது, வருது.
ம்
எங்க பே- பேத்தி படிச்சது அவசியம் அது.
சரி, பாணி வாக்கு பாதம் பாணி மண்ணு. மண்ணுனா மண்ணு குதம், உபத்தம்னா கருவாய். கருவாய்னா நம்மளுடைய பிற பொறுப்பை சொல்கின்றது. ஆ ஆக ஆக்கருதும் நாளும் அது என்று சொல்கின்றது. சரி, நெற்றிக்கண் தெளிவுரை
ம் முடிச்சிரு.
சொல்ல அப்ப சொல்லட்டுமா?
ம்.
ம், அதாவது நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமானால் அருளப்பெற்ற சிவாகமங்களில் கூறப்பட்டிருக்கும்படி, அது மாதிரி படிங்க. செயற்கருவிகள் ஆகிய கண்மை இந்திரியங்கள்.
ஐந்து என கணக்கிடப்பட்டுள்ளன. அவை வருமாறு.
அப்போ நெற்றிக்கண்ணையுடைய சிவபெருமானால் அருளப்பட்ட சிவாகமங்களில் கூறப்பட்டிருக்கிறபடி, இதுல நெற்றிக்கண்ணா திடீர்னு நெற்றிக்கண் வந்து படிச்சதாலாம் கிடையாது. அது சொல்லும் போது அது சொல்கிறாங்க. அப்படி சிவபெருமான் தான் எல்லாமே தோற்றுவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அப்போ எதுதான் அவன் இல்லாமங்கிறது என்னோட கேள்வி. தான் எல்லாமே அவனால் தான் வரும். ஈசான சர்வ ஒரு ஆகமம் வேதம் என்ன சொல்றது? ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வ பூதானம்.
போதாங்க.
சிவபெருமானுக்கு ஐந்து முகம். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம். நீ நம்ப மாட்டீங்க, இந்த ஐந்து தனிக்க சொன்னாலே நம்மளுக்கு மரண பயம் வராது.
ஓ!
இந்த முகத்தை தினைக்குமே சொல்லி தான் நீர் முதல்ல அணியணும்.
ம்.
சிவாய நம.
தீக்கை பெற்ற அன்பர்கள் இந்த நாளையிலேருந்து செய்கிறீங்களா?
சரிங்க ஐயா.
சரி, இது இதுவும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. சாமி நீயும் உங்ககிட்ட சொல்ல வச்சுக்கிறார்.
சிவாய நம ஐயா.
ஈசானம்.
நாளிலிருந்து இந்த முதல்ல இதுக்கு பேர் சம்ஹிதா மந்திரங்கள் சொல்கிறாங்க.
ஆ,
பஞ்ச பிரம்ம மந்திரம் அஞ்சு, ஆறு அங்க மந்திரம், ஆறங்க மந்திரம், பஞ்ச பிரம்ம மந்திரம் சேர்த்திங்கன்னா பதினொன்று வரும்.
அஞ்சு
அஞ்சு கூட்டல் ஆறு பதினொன்று.
ஆறு பதினொன்று பதினொன்று
இது பதினொன்று. நம்ம சைவ சமயத்தில் பதினோரு மந்திரங்கள் தான், வேற ஒன்றுமே கிடையாது.
ஆ. ஓ.
நம்ம சைவ சமயத்தோடைய சம்ஹிதா மந்திரம் பதினொன்று. ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோதம், இது ஐந்தும் பஞ்ச பிரம்ம மந்திரம்.
அகோரம், வாமதேவம், சத்யோதம்.
ஆறு அங்க மந்திரம் என்னது? இருதயம், சிரசு, சிகை, கவசம், நேத்திரம், அஸ்திரம்.
சிறப்பு. சரி. எழுதி வச்சுக்கோ.
இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். நீங்கள் நீங்கள் ஃப்ரீயாக அப்புறம் வாங்க, நான் நோட்டில் எழுதி தரேன், பேப்பரில் தரேன். நீங்கள் வச்சு
அப்ப மனப்பாடம் பண்ணிக்கினாங்க.
மனப்பாடமாக
மனப்பாடம் பண்ணி இதை தினைக்கும் அனுஷ்டானம் பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லணும்.
சொல்லிட்டு வச்சு வைக்கணும்.
சொல்லிட்டு தான் விபூதி வைக்கணும்.
வைக்கணும்.
அப்போ இந்த மந்திரம் பயனை கொடுக்கும். இங்கே ஈசானம், இது தத்புருஷம், நெஞ்சில் அகோரம், வயிற்றுல வாமதேவம், முழங்காலில் சத்யோஜாதம்.
அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம்.
அப்புறம் இந்த கையில் வைக்கிற இடம்லாம் சத்யோஜாதம்னு சொல்லணும்.
சத்யோஜாதம்.
சத்யோஜாதம், சத்யோஜாதம்.
சத்யோஜாதம்.
இந்த உடம்பையே சிவமயமாக மாக்கும் இந்த மந்திரங்கள்லாம்.
மா மா மந்திரம்.
இது ஏன் நான் சொல்ல வந்தேன்னா, ஈசான முகத்திலிருந்து தான் அனைத்தும் தோன்றுகிறது. சிவபெருமான் நான்கு வேதங்களை நான்கு முகங்களிலிருந்து தோற்றுவிக்கின்றான்.
ம்.
ஒரு முகத்திலிருந்து தற்புருஷத்திலிருந்து ரிக்வேதம்,
ம்.
அகோர முகத்திலேருந்து வாம அகோரம் ஒன்று ஒன்று ரிக்கு யஜுர்வேதம், சாமவேதம், அகோர முகத்திலேருந்து அதர்வண வேதம், நான்கு முகத்திலேருந்து நான்கு தோற்றுவிக்கிறான்.
யஜுர்வேதம், வேதம், அதர்வனம்.
அப்போ வேதங்கள் இந்த நான்கு முகத்திலிருந்து தோன்றுது. அப்போ ஆகமங்கள் எங்க தோன்றுச்சு? ஈசான முகத்திலிருந்து ஆகமம் தோன்றுச்சு.
ஓ,
ஈசானம் மேல் நோக்கிய முகம்.
அது வந்து அஞ்சாவது முகம்.
ஈசானம் அதான் மேல் ஃபர்ஸ்ட் சொல்றது ஈசானம் தான்.
ஈசானம்
ஈசானம் அதான் ஈசான முகத்தை வைத்து தான் சுவாமி இந்த உலகம் அனைத்தையும் தோற்றுவிக்கிறான்.
தையும் தோற்றுவிக்கிறார்.
ஈசான சர்வ வித்யானாம்.
வித்யானாம் ஈசான சர்வ வித்யானாம் சர்
இப்ப இந்த மந்திரத்துக்கு புரியுதா? ஈசான முகத்திலிருந்து தான் அனைத்தும் தோன்றுகின்றது.
ஈசான சர்வ வித்யானா வித்யானா
ஈசான சர்வ பூதானாம். அடுத்த மந்திரம் பிரம்மணாதிபதிம் பிரம்மணோதிபதிம் பிரம்மா சிவமே அஸ்து சதாசிவோகம்.
பிரம்மண பிரம்ம பிரம்ம
ஒவ்வொரு வேதமும் சாதா அர்த்தம் கிடையாது. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் பலன் இருக்குது, அதில் பொருள் இருக்குது. ஏதோ நம்ம ஆ ஏதோ ஓதுறாங்கன்னு நினைக்கிறோம்.
ஆஹா, அதெல்லாம்
மந்திரங்கள்லாம் என்ன இருக்குது? பல வேத ஆகமங்களை உபதேசம் சொல்லுது.
ஆமா ஆமா ஆமாய்யா.
இருக்குது.
இதை படிக்கும் போது அர்த்தம் புரியுது உங்களுக்கு.
புரியுது. ஆமா.
சும்மா என்ன சொன்னா புரியுமோ?
இல்ல.
புரியாது. அப்போ ஈசான அப்போ ஈசான முகம் தோன்றுது.
சர்வ
அப்போ இதை சொல்லும் போது அதை புரிஞ்சுங்க, அவ்வளோதான். இது அப்பப்போ அழின்னு சொல்கிறதுலாம் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி. நான் இதை இங்கே இருக்கிறத மட்டும் சொல்லி முடிக்கணும்னா நான் நான் அஞ்சு நிமிஷம் போதும் ஒரு வகுப்புக்கு.
உண்மைதாய்யா. ஆமா ஆமா.
இதெல்லாம் அடி நான் சொல்கிறேன்னா ஒவ்வொன்றும் ஒரு செய்தி சொல்லும் போது இதெல்லாம் நீங்கள் அந்த அறிவு, இதெல்லாம் அறிவுக்கு விருந்து, அதெல்லாம் பிடிச்சி வச்சுங்க, சரிங்களா?
விருந்து. சரி சரி.
ஒன்றும் நஷ்டம் கிடையாது. கேட்டால் நம்ம காதில் கேட்குறது என்ன என்ன நம்ம ஈசான முகத்துலேருந்து தான் அனைத்து தோணும்.
ஆமாய்யா.
ஞாபகம் வச்சுக்கணும். வேதத்தை எங்கேருந்து தோற்றுவிக்கிறாரு? நான்கு முகத்தில்.
உங்க முகத்துல
ஒன்று தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், ரிக்கு, யஜுரு, சாம, அதர்வனம். சரி, ஈசான முகத்துல எது தோற்றுவிக்கிறது? ஆகமத்தை தோற்றுவிக்கிறான். ஆகமம் மொத்தம் எத்தனை? மூலாகமம் பதினெட்டு. ஆகமம் எண்ணிலி ஆகமங்கள் உண்டு. அதில் உயர்வானது சிவாகமம். அதை தான் அம்பாளுக்கு உபதேசம் செய்கிறார் சிவபெருமான்.
எப்பா.
இருக்கிற ஆகமங்கள்லே உய காமிக ஆகமம் இருக்குது. இதில் இருக்கிற ஆகம் காமிக ஆகமம் தான் நம்ம கோயில் எப்படி கட்டணும், நந்தி இப்போ நந்தி இப்படி தான் வைக்கணும் சாமி. ஏன் சாமிக்கு பின்னாடி நந்தி வச்சா என்ன? இப்படி வைக்கணும்னுக்குதா இல்லையா?
ஆமாய்யா.
இதில் யார் சொன்னது? காமிக ஆகமம் தான் இதெல்லாம் சொல்லுது. இப்போ துர்கை அம்மன் இங்கே இருக்கிறாங்க, சிங்கத்தை பின்னாடி வைக்க முடியுமா? முது பின்னாடி எதுக்காக வைக்கணும்?
இல்ல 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 இல்லையா.
கொடி மரம் எங்கே வைக்கணும்?
முன்னாடி.
பலிபீடம் எங்கே வைக்கணும்? பலிபீடத்தில் எப்படி சாப்பாடு படைக்கணும்? இதெல்லாம் சொல்கிறது காமிக ஆகமம். ஆகமங்கள் இல்லைன்னா நம்ம வழிபாடே கிடையாது.
ஆகமம் பெருசா வேதம் பெருசான்னுவான் அறிவுகள். ஆகமத்தை சிவபெருமான் தான் சொல்கிறான் வேதம். விபூதி பூசு சொல்கிறது வேதம். விபூதியை கையிலே வைத்து தண்ணீர் ஊற்றி மந்திரம் சொல்லி இதெல்லாம் சொல்லி பூசுன்னு சொல்வது ஆகமம்.
ஆகம்.
வேதம் பொது, விபூதி பூசுன்னு சொல்றது வேதம். இதை இப்படி இந்த திசையில இந்த மந்திரத்தை சொல்லி பூசுன்னு விளக்கி சொல்றதுக்கு ஆகமம். புரிஞ்சிச்சா? ஆகமம் என்பது விளக்கி சொல்வது, வேதம் என்பது பொதுவாக சொல்வது. அவ்வளவுதான். வேதாகமே நீங்க கத்துக்கினீங்க பாருங்க. அவ்வளோ பெரிய வேதாகமத்தோட சூட்சமத்தை கற்று பாருங்க.
சரிதாயா.
கொஞ்சம் கொஞ்சமா சாமி உங்களுக்கு நிறைய உணர்த்தின்னு வரார்.
ஆமாய்யா.
வேதாகம சாரம்லாம் புரியுது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமாய்யா.
இதான் தீக்க பெற்று அந்த வேள்வியர்கள் ஏதியர்கள் தான் எல்லாம் சொல்வார்கள்.
ஆமா.
இதெல்லாம் இந்த வகுப்பு மூலியமாக நீங்கள்
அவங்களுக்கு தான் அது சொன்னாங்க.
ஆமா ஆமாய்யா ஆமாய்யா.
கற்றுக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல பயனை நீங்கள் அடையணும். அதாவது வே வேதாகமம்னா இதான் வேதம் ஆகமம், வேற ஒன்றும் இல்லை.
அறிவு சிந்தனை பண்ணணும். வேற
வேதம் பொது, ஆகமம் சிறப்பு.
வேதம் ஆகமம்.
நம்மளுக்கு எப்பயுமே ரெண்டு தான், ஒன்று பொது, ஒன்று சிறப்பு. சிவபெருமானுடைய சிறப்பு எது? சொரூப நிலை. பொது எது? தடத்த நிலை. உயிருக்கு சிறப்பு எது? இறைவனை சார்ந்திருக்கிறது. பொது எது? சகலத்தில் இருக்குது. ஒன்று ஒன்றுக்கும் பொது இயல்பு சிறப்பு இயல்பு இருக்குது. ஆமாவா இல்லையா? இப்போ நம்மளுக்கே ரெண்டு, இப்போ இங்கே பொது சிறப்பு இருக்கலாமா? இந்த வகுப்பு வர்றது சிறப்பு, வீட்டில் போய் ஊர் சுற்றுறது பொது. முடிஞ்சு, அவ்வளோதான்.
உண்மைதாய்யா.
புரியுதா? திருச்சிற்றம்பலம்.